வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் கார்கில் வெற்றி நகரில் அமைந்துள்ள சென்னை தொடக்கப் பள்ளியில் அருணோதயா கலை குழுவினரின் கல்வி மற்றும் அரசு பள்ளியின் சிறப்புகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் மற்றும் 7வது வட்ட உதவி பொறியாளர் திருமதி மஞ்சுளா பங்கேற்று கல்வி குறித்தும் அரசு பள்ளிகளின் பயன்கள் குறித்தும் உரையாற்றினார். இறுதியில் அருணோதயா கலைக்குழு நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறினார். உடன் 7வது வட்ட மேற்கு செயலாளர் எம். கண்ணன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இளைஞரணி செயலாளர் எட்வின், முன்னாள் வட்ட துணை செயலாளர் செந்தூர் பாண்டி, முன்னாள் வட்ட தலைவர் ஸ்டாலின், 7வது மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கதிர்வேல், மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் மணிவேல், அம்மா பேரவை இணை செயலாளர் பார்த்தசாரதி, இளைஞரணி இணை செயலாளர் அரவிந்த், நாகராஜ், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் சுப்பிரமணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வந்து ஹெல்ப் பண்ணுவ.
அம்மா, ஏம்மா என்ன ஸ்கூல்ல சேர்க்க மாட்டீங்க?
நீ ஏன் பாக்குற? நீ ஏன் பாக்குறல தமிழ்? நான் பாரு, வாடகை கட்டணும், இபி பில்லு, அதுல வேற நீ கேக்குற ஸ்கூல்ல என்ன 5 ரூபா 10 ரூபா ஃபீஸ் கேக்குறாங்க, 10,000 ரூபாய் 50,000 ரூபாய் கேக்குறாங்க. நான் எங்க போறது? உங்க அப்பா வரட்டும், இதை பத்தி பேசலாம், கவலைப்படாத, சரியா?
பவே.
சரிங்கம்மா.
ஏய் பவே.
அம்மா, அம்மா, அப்பா வந்துட்டார் போலம்மா.
உள்ள இருக்கியா இல்லையா? ஏய் பவே, கதவு திறடி.
இங்க வா, இங்க வாங்க. இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஏய், நான் குடிச்சு வருவேன், குடிக்காம வருவேன், அதெல்லாம் நீ எது கேக்குற?
நமக்கு எவ்வளவு கடன் இருக்கு, வாடகை கட்டணும், இபி பில் வேற. இதுல நம்ம பையன் ஒரு வருஷமா ஸ்கூலுக்கு போகாமலே இருக்கான் ஃபீஸ் கட்டாதனால. தெரியுமா தெரியாது?
இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றேன்?
நீங்க தானே காசு கொடுக்கணும். இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தா எப்படி நம்ம பையனை படிக்க வைக்கிறது?
ஏய் ஏய் நிறுத்திரி, நானே 1ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன், என் பையன் 5ஆம் கிளாஸ் படிச்சுக்கிறான். அவன் வேலைக்கு அமிச்சா நம்ம கடனாச்சு தீரும்ல.
ஏன் வேலைக்கு அனுப்பிட்டு உங்களை மாரி சேரக்கூடாதுங்க கூட சேர்ந்து அவனும் குடிச்சு அவனோட வாழ்க்கையும் பாழா போகணுமா?
பவே, நான் சொல்லினே இருக்கிறேன் பவே, நீ கூட கூட பேசுற.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் பையனை நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கு நீங்க காசு கொடுத்தா மட்டும்தான் முடியும்.
பவே, உன்னால எனக்கு அச்சா போதெல்லாம் இறங்குது பவே.
எனக்கு தெரியாது. இந்த மாதிரி குடிக்காம என்னோட பையனை ஸ்கூல்ல சேர்க்கிற வழியை பாரு, இல்லைன்னா நீ
ஏய் என்னடி நீ என் வீட்டுல இருந்து எங்க வீட்டை விட்டு
இங்க பாத்தீங்களா, வீட்டுல புருஷன் சரியில்லை, காசு இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாம இருக்காங்க. அவனோட வருங்காலம் என்னதான் ஆகுறது?
மச்சான், வெட்டி பண்ணி வச்சிருக்கிற.
ஏய் மச்சான், அந்த சரக்குல போதே இல்லடா, வேற எதனா சரக்கு இருக்குது.
சரக்கே இல்ல, இங்க எங்க இருந்து போதை இறக்குது?
ஏய் மச்சான், சரக்கு கேட்டா என்னடா இப்படி பேசுறீங்க?
ஏய் கம்முன்றுடா, டேய் நீ வெட்டி வெட்டி ஏத்தி விடுறா.
சின்னஞ்சிறுசு எல்லாம் சிகரெட்டு பிடிக்குது, சித்தப்பா மாறுகிட்ட தீப்பெட்டி கேக்குது, உடையில ஆசைன்னு வாவா போடுது, தள்ளாடி தள்ளாடி ரோட்டுல நடக்குது. இந்த நிலை மாறுமா? இந்த நிலை மாறுமா?
சலுகைகளும் தருது.
அரசாங்கம் அப்படித்தானமா சலுகை தருது? விலையில்லா பாட புத்தகம் தராங்க.
அது மட்டுமா, செருப்பு, சீருடை, கல்விக்கு தேவையான அனைத்து வசதியும் இலவசமா பண்ணி தராங்க.
அது மட்டுமா, சிற்றுண்டி, காலை மற்றும் மதிய உணவும் தராங்க.
கராத்தே சொல்லி தராங்க.
இளம் விஞ்ஞானிகளை வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆடலும் பாடலும் சொல்லி தராங்க.
தையல் பயிற்சியை சொல்லி தராங்க.
சிலம்பாட்டம் சொல்லி தராங்க.
நாட்டிலே அரசு பள்ளி போல வருமா? விலை எனக்கு அறிவு ரொம்ப இருக்கு, ஜாதி மத பேதமெல்லாம் சீருடைகள் இருக்கு, ஜாதி மத பேதமெல்லாம் சீருடைகள் இருக்கு, சிற்றுண்டி இருக்கு, மதிய உணவு இருக்கு, சிற்றுண்டி இருக்கு, மதிய உணவு இருக்கு, முட்டையுடன் கூடிய சத்துணவும் இருக்கு, முட்டையுடன் கூடிய சத்துணவும் இருக்கு, கராத்தையும் இருக்கு, கலங்காட்டம் இருக்கு. இந்தா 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 இந்தா.
நம்ம அரசு பள்ளியிலே இவ்வளவு சலுகை நமக்கு தரும்போது நம்ம ஏன் நம்ம பசங்களை படிக்காம வீட்டுல வச்சிருக்கணும்? அரசாங்கமே நமக்கு படிக்கிறதுக்கு இவ்வளவு செலவு, இவ்வளவு சலுகை தர முன் வரும்போது நம்மளும் நம்ம பசங்களை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். என்னைக்கே அந்த ஸ்கூல்ல சேர்த்துறோம் தமிழ்.
ஆ சரிங்கம்மா. சேர்ப்போம்.
மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவோம்.
மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவோம்.
நன்றி, வணக்கம்.
பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க ரொம்ப அருமையா நமக்கு எல்லாருக்குமே ஏன் வந்து நம்ம படிக்க வைக்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் நமக்கு இங்க ரொம்ப அருமையா ஒரு நாடகத்து மூலியமா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஒரு படிப்புன்றது அந்த குழந்தைக்கு எவ்வளவு முக்கியம், எதனால அந்த குழந்தை படிக்க முடியாம போகுது. ஸோ அதுக்கு அரசாங்கத்துல நம்ம அரசு பள்ளியில இலவசமா அந்த குழந்தைய படிக்க வைக்கலாம் அப்படின்றத நமக்கு இங்க ரொம்ப அருமையா ஒரு நாடக வடிவுல ஒரு பாட்டோட நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கணும்னா அவங்களுக்கு ஃபீஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இன்னைக்கு எந்த பிரைவேட் ஸ்கூல் போனாலும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச ஃபீஸே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு 20,000, 30,000, 40,000 அப்படி இருக்கு. ஸோ அரசாங்கத்துல இலவசமா, அது நம்ம இங்க கார்கில் நகர் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வரும்போது ஒரு ஷெட்ல நடந்துச்சு. இன்னைக்கு அருமையா ஒரு பில்டிங் இருக்கு. ஸ்கூலுக்கு ஒரு ஏசி கிளாஸ் ரூம் போட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ ஸ்மார்ட் கிளாஸ் ரூமு, எல்கேஜி யூகேஜிலாம் நமக்காக இங்க நம்ம கார்கில் நகர்ல இருக்கு. ஸோ அதனால நீங்க என்ன ஒரு தனியார் பள்ளியில இருக்கோ அந்த வசதி எல்லாமே அரசு பள்ளியில இன்னைக்கு நம்ம கார்கில் நகர்லயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால எல்லாருமே அது நம்ம டீச்சருங்களை சொல்லவே தேவையில்லை, எல்லாரும் ரொம்ப தரமான, ரொம்ப அதிகமா இந்த பிள்ளைகளை கேர் எடுத்துக்கக்கூடிய டீச்சர். ஏன்னா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல போனா எப்படி வந்து எதுக்காக பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்குறாங்கன்னா டீச்சர்ஸ் நல்லா சொல்லி தருவாங்க, அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும்னு. ஸோ அந்த அளவுக்கு இங்க ஒரு பிரைமரி ஸ்கூல்ல நம்ம கார்கில் நகர்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்காகவும் உங்க பிள்ளைகளை நல்லபடியா படிக்க வைக்கிறதுக்காகவும் நீங்க எல்லாரும் இங்க நீங்க சேர்க்கணுன்றத நான் இந்த குழுவோட சேர்ந்து நம்ம டீச்சர்களுக்காக இங்க இந்த விழிப்புணர்வு நாடகத்துல கலந்துக்கிட்டேன். ஸோ நம்ம இந்த ஷார்ட் பீரியட்ல இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன் நம்ம ஏஇ மேடம் அவர்களுக்கும் நான் ஒரு பெரிய பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு மதியானம் தான் மேடம் சொன்னாங்க, அதுக்குள்ள இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு பண்ணிட்டாங்க, இவ்வளோ நல்லா ஒரு மைக் செட் போட்டு நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். படிப்பு எவ்வளவு முக்கியம்னா நீங்க என்ன சொத்து சுகம் கொடுக்குறீங்கன்றது அந்த பிள்ளைகளுக்கு முக்கியம் இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பை மட்டும் கொடுத்துருங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ ஒவ்வொரு பெற்றோரும் அதை மனசுல வச்சு அந்த பிள்ளைகளை அரசாங்க பள்ளியில சேர்த்து நல்லபடியா அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கைக்கு வழிவகுப்பு செய்யுமாறு கேட்டுக்கிறேன். அரசாங்க பள்ளியில ஏன் சேர்க்கணுன்ற விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். அரசாங்க பள்ளி நல்லபடியா இயங்கிட்டு இருக்கு. அதுக்கான முயற்சிகளை நானும் இங்க டீச்சர்களோட சேர்ந்து என்னைக்கும் எடுத்துக்கொண்டே இருக்கேன். ஸோ அரசாங்க பள்ளியில சேர்க்கறதுக்கு தயங்காதீங்க, நல்லபடியா உங்க பிள்ளைகளை சேருங்க என்று நான் என்னோட வேண்டுகோளை வைத்து இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு.
பேசலாமா? ஹலோ. இப்போ பிரைவேட் ஸ்கூலை காட்டிலும் உங்களுக்கு எந்த வித ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாவே எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. காலை உணவுல இருந்து மதியம் உணவுல இருந்து அனைத்துமே பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும். பெற்றோர் எல்லாருமே வந்து இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கிறோம். இதை எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு இது. நன்றி, வணக்கம்.